ஏய் பஞ்சு மிட்டாய்டா.
டேய் அஞ்சு பீஸ் தான் முடியாது. மச்சான் ஐடி வேணும் போய் இன்ஸ்டா ஐடி.
ஏய் பொண்ணே, ஏய் ஏய் நம்பர் கொடு.
ஓடு.
ஏய் ஏய் ஏய்
ஏய் விட்ரி பார்த்துக்கலாம், அண்ணா வந்தோடனே சொல்லிடலாம். என்ன பண்றது, பொண்ணுங்களா பிறந்துட்டா இப்படிதான் டெய்லி ஏதாவது யாராவது சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நம்ம இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுறணும்.
என்னம்மா என்ன ஆச்சு, ஏன் அழுதுட்டு இருக்கீங்க? என்னம்மா?
இல்லண்ணா ஒன்றும் இல்லை.
என்னம்மா சொல்லுமா, என்னம்மா சொல்லுமா, அண்ணன்கிட்ட சொல்றதுல என்னம்மா இருக்கு, நீயாவது சொல்லுமா.
இல்லைண்ணா, அந்த மாதிரி தெரு முனையில ஒரு நாலு பசங்க கலாய்ச்சிட்டாங்கண்ணா. நாங்கள் சொல்ல வேணாம் தான் பார்த்தோம், ஆனால் இன்னைக்கு ரொம்ப அசிங்கமாக வேற பேசிட்டாங்கண்ணா, அதான் அழுகுறான்.
என்னம்மா கலாய்ச்சாங்க?
ஒன்றும் இல்லைண்ணா.
சொல்லுமா.
தப்பா பேசிட்டாங்கண்ணா.
சரி வா, என்னன்னு கேட்டு வரலாம் வா.
வேணாம்,
வாமா அண்ணன் இருக்கேன் வா.
பயமா இருக்குண்ணா.
வா. ஏன்பா தங்கச்சியை கலாய்ச்சிங்க? இந்த மாதிரி தான் பண்ணுவீங்களா? போகும்போது வரும்போதெல்லாம் கலாய்ப்பீங்க.
உன்னையே கலாய்ப்போம், நீனே வந்து எங்ககிட்ட கேட்கறது.
ஏய் கிளம்பு, அடிச்சிருச்சுட போறோம். தங்கச்சியை கலாய்ச்சா நீ வந்து என்ன கேட்டுட்டு இருக்கீங்க? அப்படியே
கிளம்பு கிளம்பு
கிளம்பு, ஓடு, அடிச்சுட போறோம் ஓடு.
ஏய் யாரா இவன்?
ஏதோ தங்கச்சியை
தங்கச்சியை கலாய்ச்சான்ல, அதுக்கு வந்திருக்கான்.
நான் தங்கச்சி கிட்ட நம்பர் கேட்டா அண்ணன் வரான்.
அண்ணன் நம்பர் கொடுக்க வந்திருக்காங்க.
அண்ணன் நம்பர் கொடுக்க சூப்பர் தான்.
வாங்கிங்க.
சொன்னா உங்களுக்குலாம் புரியாதுல்ல. சரி விடுங்க. சரி வாமா வாமா. அம்மா நீங்கள் ரெண்டு பேரும் மேலே போங்க, அண்ணன் வரேன்.
ஏய் ஜோகர் வரான்டா. டேய் என்ன தங்கச்சி நம்பர் கொடுக்க வந்திருக்கியா?
டேய் ஜோகர் டேய்,
தம்பிங்களா, ஒழுங்கா சொல்லும் போதே கேட்டுங்க, இல்லைன்னா செம்மடி அடிப்பேன். தங்கச்ச பாக்குறது, கலாய்க்கிறது, ஒரு மாதிரி பேசுறது.
சரி நம்பர் கொடு, கலாய்க்க மாட்டேன்.
டேய் அடிச்சிருவேடா நானு.
இது கண்டி கண்டி
சிரிப்பு வந்துடா எனக்கு.
சரி அப்ப அடிச்சாதான் சரியா வருவீங்கன்னு நினைக்கிறேன்.
அடிச்சுதான் பாரு.
எங்க அண்ணன் எதுவும் கேட்கலன்னு சொன்னல, அங்க பேர் அவனுங்கெல்லாம் போட்டு வெளுத்துட்டு இருக்கான் எங்க அண்ணன்.
அப்படியே ஓடிடுங்க, இங்க பார்க்கவே கூடாது இனிமேட்டு.